வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்பேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான சாத்துக்குடி வச்சு ரசம் தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்கும். இந்த ரசம் வந்துங்க கிட்டத்தட்ட கல்யாண வீட்டு ரசம் மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி நம்ம சாப்பாடு கூட சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. சூப் மாதிரியும் குடிக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ரசம் வந்துங்க கொஞ்சம் இனிப்பு சுவை கலந்த மாதிரி இருக்கும். ஏன்னா சாத்துக்குடி சாறு சேர்த்து இருக்கனால அந்த சுவையில் ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஒரு முறை செய்து பாருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரசம் செய்யறதுக்குங்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் பக்கம் துவரம் பருப்பு எடுத்து வேக வச்சுருக்குங்க. இதுலேயே வேக வச்ச பருப்பை தனியாக எடுத்துட்டுங்க. அது கூடவே வேக வச்ச பருப்பு தனியை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே ரெண்டு தக்காளி சின்ன சைஸில் வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு இரநூறு எம்எல் பக்கம் சாத்துக்குடியோட ஜூஸ் இருந்தால் போதுங்க. நான் இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு சாத்துக்குடியில் மட்டும்தாங்க ஜூஸ் பிழிஞ்சு எடுத்துக்க போகிறேன். ஒரு கப் அளவுக்கு சாத்துக்குடி ஜூஸு ஃப்ரெஷ்ஷாக பிழிஞ்சு வச்சாச்சுங்க. இது தனியாக வச்சுக்கலாம். சின்ன சைஸில் ரெண்டு தக்காளி வேக வச்சுருக்கேங்க. இதை மசிச்சு எடுத்துக்கலாங்க. தக்காளி நீங்கள் வேக வைக்கலைனாங்க ரசத்துக்கு தாளித்து விட்ட பிறகு சின்ன சைஸில் ஒரு தக்காளியை பொடியாக நறுக்கி நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். ரசப்பொடி செய்யறதுக்குங்க தேவையான பொருள் எல்லாமே வறுத்து அரைச்சிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் துவரம்பருப்பு வெறும் கடாயில் வறுத்து எடுத்துக்கிட்டால் போதுங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் உருண்டை மல்லி தனியா, ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, சின்னதாக ஒரு வரமிளகாய். இதை மீடியம் ஃப்ளேமில் கருக விடாமல் பார்த்து வறுத்து எடுத்துக்கணுங்க. தேவையான பக்குவத்துக்கு வறுத்து எடுத்தாச்சுங்க. ஒரு தட்டுக்கு மாற்றி சூடு ஆற வச்சுக்கலாம். வறுத்ததை ட்ரை மிக்சி ஜாரில் பொடிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த ரசப்பொடி இல்லைங்க பெருங்காயத்தூளோ பூண்டு பல்லோ சேர்த்து அரைக்கலைங்க. ஏன்னா இந்த sathukudi rasam வந்து சுவை மாறுபடுங்க பூண்டு பல்லோ பெருங்காயத்தூளோ போட்டால். நான் கூடுதலாக ரசம் வந்து செய்யறனாலைங்க இந்த அளவுக்கு ரசப்பொடி செய்து எடுத்துருக்கேங்க. நீங்கள் கொஞ்சம் குறைவாக செய்யறதுன்னா இதில் பாதி அரைச்சிட்டு பாதியும் கூட போட்டுக்கிட்டால் போதும். மீதி தனியாக ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டுங்க. நீங்கள் எப்போ தேவையோ மற்ற ரசங்களுக்கும் கூட இந்த ரசப்பொடி சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி தாளிக்க ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் வந்து நார்மல் ஆயிலும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நெய் உருகிருச்சுங்க, சூடாயிடுச்சு. இப்போ அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரியிறது கூடவே ரெண்டு வரமிளகாய், ஒரு பச்சை மிளகாய், இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை, இதெல்லாமே நல்லா வறுபட்டுருச்சுங்க. இது கூடவே வறுத்த பொடிச்ச ரசப்பொடி சேர்த்துக்கலாம். ரசப்பொடி லேசாக வறுத்து விட்டாச்சுங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணும். இப்போ வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். நீங்கள் தக்காளி வேக வைக்கலைன்னா பொடியாக நறுக்குன தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே சிறிதளவு மஞ்சள் பொடி. இப்போ வேக வச்ச பருப்பை சேர்த்திக்கலாங்க. இது கூடயே பருப்பு தண்ணி வேக வச்சதை எடுத்துருக்க சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவுக்கு உப்புங்க. இது கூடவே எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா நுரகட்டி பொங்கி வரட்டுங்க. இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சதுக்கப்புறம் தான் நம்ம சாத்துக்குடி ஜூஸ் சேர்த்தணும். இது கூடவே பொடியாக நறுக்குன மல்லித்தலையை சேர்த்துக்கலாங்க. பாருங்க, நுரகட்டி கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் செய்திடணுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. இறக்கி வச்சு இந்த ரசத்து கூடங்க சாத்துக்குடி ஜூஸ் பிழிஞ்சு வச்சதை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டுங்க. மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்ச பிறகு நம்ம பரிமாறும்போது சரியாக இருக்கும். இப்போ மூடி போட்டுக்கலாம். இப்போ சாத்துக்குடி சாறு சேர்த்துட்டுங்க. பத்து நிமிஷம் பக்கம் மூடி வச்சுருந்தேங்க. இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம பரிமாறிக்கலாம். இந்த sathukudi rasam வந்துங்க நம்ம சாப்பாடு கூட சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. சூப் மாதிரியும் குடிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.